Hi everyone, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் சூப்பராக லைஃப் டைம் பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆப்பு கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 1 வீக்காக நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஆப்பை பற்றி ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து போட்டிருந்தோம், ரிவ்யூ பண்ணியிருந்தோம். உங்கள் லைவாக உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே இந்த ஆப் மூலியமாக உண்மையாகவே பணம் கொடுக்குறாங்களா இல்லை ஃபேக்காக வந்து மக்களை ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு செக் பண்ணியிருந்தோம். அதில் நான் வந்து 1 வீக்காக தொடர்ந்து ஃபாலோ பண்ணதில் ஒரு 2000 ரூபாய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த விட்ரால் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்னமும் அவைலபிள் பேலன்ஸ் என்கிட்ட ஒரு 1100 ருபீஸ் வந்து வச்சுருக்கேன். எல்லாமே உங்களுக்கு லைவாக நான் வந்து விட்ரால் பண்ணி விட்ரால் ப்ரூஃப் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது பார்ட் டைமாக ஜாப் ட்ரை பண்ணுறவங்க இந்த ஆப்பை வந்து ட்ரை பண்ணலாம். ஒரு பாக்கெட் மணியாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதோ நம்ம வந்து ஒரு 10,000 ரூபாய் 20,000 ரூபா சம்பாதிக்க முடியலைனாலும் அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ரூபா ஒரு 4000 ரூபா 3000 ரூபா நம்ம வந்து ஏர்ன் பண்ணிக்கிட்டாலும் இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் நம்மளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். இது என்ன ஆப், இது எப்படி வந்து ஒர்க் பண்ணது, இது எல்லாருக்கும் சூட் ஆகுமா, யாருக்கெல்லாம் சூட் ஆகாதுங்கிறத நான் உங்களுக்கு இந்த இடத்துல தெளிவாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி 2 இயர்ஸ் ஆக போகுது. வரக்கூடிய கம்மிங் ஜூன் 8 வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலோட செகண்ட் அனிவர்சரி வந்து பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமாக செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. வீடியோ எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மெகா கிவ்அவே எல்லாமே நான் உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுக்க போகிறேன். அதனால் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நிறையா மிகப்பெரியான ஒரு கிஃப்ட்ஸ் எல்லாமே உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே my dear friends, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆப் நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் வெல்த்துன்னு சொல்லுவோம். இந்த பாக்கெட் வெல்த்தில் நம்மளுக்கு என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டிங்கன்னா டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா கிராபிங் மட்டும் தான் பண்ண போகிறோம். அது மூலியமாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஆவரேஜாக ஒரு 1500 2000 கிட்ட வந்து நம்ம வந்து சம்திங் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அதுக்கு மேலேயே வந்து ஏர்ன் பண்ணலாம். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டைமிங்கில் நான் வந்து கிராபிங் பண்ணுற மூலியமாக இவ்வளோ வந்து ஏர்ன் பண்ண முடியுது. ஸோ இதே மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஏர்ன் பண்ணணுங்கிறது நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் எப்படி வந்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆப்பை பற்றி ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் நம்ம வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஆப்பில் வந்து எப்படி வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். முக்கியமான விஷயம், இந்த ஆப்புக்கு உள்ளே வந்துட்டிங்கனாலே உங்களுக்கு 100 ரூபா வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த கரண்ட் பேலன்ஸ்லேருந்து 100 ரூபா இருக்கான்னு வந்து செக் பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்கு, இது ரெஜிஸ்டர் பண்ணுற லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். லிங்க்கை டச் பண்ணி உங்களுடைய மொபைல் நம்பரு, உங்களுடைய பாஸ்வேர்டு எல்லாமே கொடுத்து என்ட்ரு ஆனீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபா வந்து கிடச்சிரும். ஆப் இன்ஸ்டால் பண்ண உடனே நீங்கள் வந்து உங்களுடைய 100 ரூபா உங்களுக்கு வந்திருக்கா வரலையாங்கிறத கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராபிங் இருக்கும். நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நான் வந்து ஓரளவு உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஆர்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். கீழே வந்து விஐபின்னு இருக்கும், டீமுன்னு இருக்கும், அக்கௌண்ட்டுன்னு இருக்கும். இந்த அக்கௌண்ட்டுன்னு இருக்கும் இல்லையா, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு விட்ரால் பண்ணுறதுல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா டேரெக்டாக வாட்ஸ்அப்புக்கு அவங்ககிட்ட மெசேஜ் போட்டு அவங்களுடைய கஸ்டமர் கேர் ஏஜென்ட்டுக்கிட்ட நம்ம ஈஸியாகவே வந்து கம்யூனிகேஷன் பண்ணிக்கிற முடியும். இல்லை அந்த டெலிகிராம் இருக்குன்னா டெலிகிராம் மூலியமாக பண்ணிக்கலாம். இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் தான், நல்ல ஒரு பெனிஃபிட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. மற்ற வெப்சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நம்மளுடைய பேர், நம்மளோட மெயில் ஐடி என்ன ரீசன் கேட்டு நம்ம சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு நமக்கு வந்து ரீப்ளை பண்ணுவாங்க. அது ரொம்ப நாள் எடுத்துக்கணும் இல்லையா. பட் இது வந்து அப்படி கிடையாது. டக்கு டக்குன்னு 1 to 1 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசுகிற மாதிரி இருக்கும். என்ன ப்ராப்ளம்னாலும் இந்த ஆப்பில் நம்ம வந்து ஈஸியாகவே வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து விட்ரால் கமிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 18% வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விட்ரால் வந்து பிடிப்பாங்க.
அதையும் நான் ஸ்டார்டிங்கில் ஷேர் பண்ணிடுறேன். இப்போ அக்கௌண்ட்டுன்னு இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய கரண்ட் பேலன்ஸ், இப்போ என்னுடைய கரண்ட் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1100 கிட்ட இருக்குது. இது வந்து விட்ரால் போடணும் அப்படின்னா வந்து இப்போது இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா 7:48 ஆகுது, கரெக்டுங்களா? இது விட்ரால் டைம் வந்து பார்த்தீங்கன்னா மண்டே டு ஃப்ரைடே 10 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே தான் வரைக்கும் நான் வந்து விட்ரால் போட முடியும். நான் இதுக்கான அமௌண்ட்டை நான் வந்து விட்ரால் போட்டுட்டு நான் வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான அமௌண்ட் போட மாட்டேன். ஒரு 2000 வந்து உடனே போடுவேன். இதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட காமிச்சிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி 2000 ருபீஸ் வந்தால் தான் நான் வந்து விட்ரால் போடுவேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்த பேமெண்ட் ப்ரூஃபையும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஒன் செகண்ட். இதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃபு. நான் வந்து பார்த்தீங்கன்னா மே 31ஆம் தேதி மார்னிங் வந்து ரிக்வெஸ்ட் கொடுத்துருந்தேன். எனக்கு வந்து மறுநாள், அதாவது ஜூன் 1ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க ஒரு 2000 ருபீஸு. டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பேபால், பேடிஎம் இதெல்லாம் நமக்கு வந்து இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்கள்கிட்ட அக்கௌண்ட் நம்பரை கொடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஒன் டேக்குள்ள வந்து விட்ரால் போட்டு விட்றாங்க. ஒரு நல்ல ஒரு நம்பகமான ஒரு ஆப்பாக இருக்குது. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். இந்த வெப்சைட்க்கான லிங்க் வந்து நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்டில் தான் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை ரெஜிஸ்டர் பண்ண உடனே நம்மளுக்கு ஆப் வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரியான ஒரு லிங்க் கொடுப்பாங்க. அதை டவுன்லோட் பண்ணி நம்ம மொபைலில் வந்து இன்ஸ்டால் பண்ணணும். இன்ஸ்டால் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஓப்பன் பண்ண முடியும். வெப்சைட்லேயே வந்து ஒர்க் பண்ண முடியாது. ஆனால் கம்பல்சரியாக ரெஜிஸ்டர் பண்ணுறது வந்து வெப்சைட்டில் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பர் போட்டுருங்க. கரண்ட்டாக உங்கள் கையில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர், பாஸ்வேர்டு உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 8 டிஜிட் ஒரு பாஸ்வேர்டு இருக்கணும். அது முக்கியமான கண்டிஷன் என்ன, ஃபஸ்ட் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் லெட்டரில் இருக்கணும், மற்ற லெட்டர் எல்லாமே ஸ்மாலில் இருக்கணும். லாஸ்ட்டில் வந்து ஸ்பெஷல் கேரக்டர் ஏதாச்சும் ஒரு நம்பர், அதை கொடுத்துட்டு இந்த இடத்துல சென்டுன்னு கொடுத்தீங்கன்னா ஒரு கோடு வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல ஜென்ரேட் ஆகும். ஜென்ரேட் ஆன உடனே இந்த இடத்துல ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ரிஜிஸ்டர் இருக்கும். அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆப் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு டவுன்லோட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை டச் பண்ண உடனே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். டவுன்லோட் ஆனதும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனை மேலே வந்து இழுத்து விட்டிங்கன்னா டவுன்லோட் பண்ணதை வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகிட்டு இருக்கும். இந்த இடத்துல இன்ஸ்டால்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி உங்களோட மொபைலில் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆப் வந்து ஓப்பன் ஆயிரும். நீங்கள் அந்த வெப்சைட்டில் என்ன யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ, அதாவது யூசர் ஐடினா உங்களுடைய மொபைல் நம்பர், பாஸ்வேர்ட்னா நீங்கள் கொடுத்த பாஸ்வேர்டு, அதை கொடுத்து இந்த இடத்துல என்ட்ரு ஆனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹோம் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். உங்களுடைய வாலெட், அதாவது உங்களுடைய அமௌண்ட் வந்து இந்த இடத்துல கண்டிப்பாக 100 ரூபா வந்து ஆட் ஆயிருக்கும். கரெக்ட்டுங்களா? இப்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து கிராபிங் பண்ணணும், ஃப்ரீயாக வந்து எப்படி கிராபிங் பண்ணுறதுங்க அதை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வெப்சைட் நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து போட்டு அந்த 2000 ரூபாய் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஃப்ரீ வெர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபேஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல 10% கமிஷன் இருக்கு பாருங்க. இது வந்து கிளிக் பண்ணுங்கள். இது வந்து லெவல் 1ல் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிராபிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராபிங் ஃப்ரீ வெர்ஷனில் ஒரு கிராபிங் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட 10 ரூபா கிட்ட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண முடியும். பெர் இதுக்கு ஆர்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10% கமிஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த இடத்துல கிராப் நவுன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு ஒரு நாளைக்கு கிராபிங் தான் பண்ண போகிறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. கஷ்டமான வேலை எதுவுமே கிடையாது. நம்ம மைண்டை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் யோசிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. மொபைலை வச்சு ஸ்மார்ட் ஒர்க் பண்ணாலே போதும். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து டிவி பார்த்துட்டு இருக்கும்போது மொபைல் யூஸ் பண்ணீங்க இல்லையா, அந்த டைமிங்கில் கூட நம்ம வந்து இன்கம் பார்க்கலாம் இந்த ஆப்பில்.
ரொம்ப ஒரு நம்பகமான ஆப்பு, ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இந்த ஆப்பில் நீங்கள் எவ்வளோ வந்து இன்கம் எடுத்திருக்கீங்கிறத கம்பல்சரியாக மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணுங்கள். கிராப்பிங் பண்ணி முடிச்சதுல இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் ஆர்டர் இருக்கும். அதை கிளிக் பண்ண உடனே நம்மளுடைய ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் ஆயிரும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங்னு வரும். ஆனால் ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்க வந்து இது ஆட் பண்ணி விட்ருவாங்க. ரெஃப்ரெஷ் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இதாயிரும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லாக் ஆயிருக்கும். நம்மளுக்கு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது லாக் ஆயிருக்கும். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த அமௌண்ட் வந்து இங்கே வந்து ஆட் ஆயிரும். டுடே கமிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆர்டர் வந்து கிராப்பிங் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி தான் பண்ணணும். இல்லை இந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து ரீசார்ஜ் பண்ணி ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல ரெண்டாவது ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை ரீசார்ஜ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இது பண்ணலாம். பெய்டு வெர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 18 கிராபிங் வந்து கொடுக்குறாங்க. அதில் அது நம்மளுக்கு அது மூலியமாக இன்கம் வந்து அதிகமாக பார்க்கலாம். ஃப்ரீ வெர்ஷனில் ஒரு நாளைக்கு ஒரு கிராபிங் தான் பண்ண முடியும். நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா யூஸ் பண்ண தெரிஞ்சு இதில் வந்து நல்லா பேமெண்ட் வந்து வருது, இந்த ஆப் ரொம்ப நாளாக இருக்குங்கிறத நான் அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து 500 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணேன். ஆனால் போட்ட அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எக்ஸ்ட்ராவே எடுத்துட்டேன். உங்களுக்கு போட்ட அமௌண்ட்டை வந்து எக்ஸ்ட்ரா எடுக்கணுங்கிற உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா மட்டும் நெக்ஸ்ட் வெர்ஷன் அந்த 500 ரூபாய் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணி டெய்லி 18 கிராபிங் வந்து பண்ணுங்கள். ஆனால் நான் கேட்டு எனக்கு என்னோடய ரெக்கமெண்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே ட்ரை பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஓகே ஓரளவுக்கு இன்கம் நல்லா பார்த்துட்டீங்க, எப்படி கிராப் பண்ண தெரிஞ்சு அப்படின்னா நீங்கள் வந்து இது பண்ணலாம். அதாவது ரீசார்ஜ் பண்ணி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7 9 மந்த்துக்கிட்ட வந்து ஒர்க் ஆகுது எனக்கு தெரிஞ்சு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி வந்து ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அமேசான் செல்லரில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்பாக வந்து இவங்க வந்து இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வந்து வாங்கி வச்சுருக்காங்க. அதாவது சர்டிஃபிகேட் ரிஜிஸ்டர் டேட் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1 2020 ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதுக்கான எக்ஸ்பைரி டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 31 2022 வரைக்கும் இருக்குங்கிற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்து தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே ஓரளவுக்கு நம்புற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரீசார்ஜ் பண்ணி அந்த ரீசார்ஜ் பண்ணதை விட டபுளாகவே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிட்டேன். இதே மாதிரி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சாலிடாக ரீசார்ஜ் பண்ணி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். 500 ரூபாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாக்டவுன் டைமில் நம்மளுக்கு பெரிய அமௌண்ட்டாக தான் தெரியும். ஓகே இதில் வந்து ஏர்ன் பண்ணணும்னு உங்களுக்கு ஆசை இருக்குது, ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எல்லோரும் பண்ண வேண்டாம் தான் நான் வந்து சொல்லுவேன். ஓகே, இப்போது ஏர்ன் பண்ண அமௌண்ட் வந்து எப்படி விட்ரால் போடணுங்கிறத வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த இடத்துல 1187 ரூபா இருக்கு இல்லையா, இந்த இடத்துல விட்ரால்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ண உடனேயே கீழே வந்து விட்ரால்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. பட் இப்போ வந்து எனக்கு கொடுக்கல. ஏன் அப்படி கொடுக்கலன்னா இன்றைக்கி இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா 8 மணி ஆக போகுதுங்க இல்லையா, அதனால் வந்து கொடுக்கல. சப்போஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அதுவும் மண்டே டு ஃப்ரைடே மட்டும் தான் ஓப்பன் பண்ணணும். அப்போ வந்து விட்ரால்னு ஒரு ஆப்ஷன் வந்து எனபிள் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை கிளிக் பண்ண உடனே நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து விட்ரால் போடுறீங்க அப்படின்னா உங்களுடைய பேங்க் கொண்டு வந்து கேட்பாங்க. அதாவது உங்களுடைய bank account name, account number, IFSC code இதை மட்டும் கேட்பாங்க. இதெல்லாமே வந்து கொடுத்து வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 1 டே வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டுருவாங்க.
ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸ் வந்து இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணிக்கிறணும். அதாவது ஆன்லைனில் ஜாப் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஒரு பேங்க் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய மெயின் அக்கௌண்ட் வந்து கொடுக்காம அடிஷ்னலாக இப்போ நிறைய ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்லாம் ரெடியாக கிடைக்கிது நம்மளுக்கு. வித்தின் 5 மினிட்ஸ்க்குள்ளேயே இந்த அக்கௌண்ட் வந்து ஆக்டிவ் ஆயிடுது. அந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்லைன் ஜாப் பண்ணுறவங்க அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெப்சைட்லாம் கொடுங்க. ஏன்னா ஒரு சேஃப்டிக்காக தான், எந்த ஒரு ப்ராப்ளமும் ஆகாது. ஏன்னா இப்போ ஓடிபி இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால இருந்தாலும் ஏதாவது நம்ம வந்து அவேர்னஸாக இருந்துக்கணும் இல்லையா? கரெக்டாக சேஃபாக நம்ம சைட்லேருந்து கரெக்டாக இருந்துக்கணும். அதனால் இந்த மாதிரி இதை தான் இந்த மாதிரி விஷயத்தை நான் பண்ணுறேன், அதனால தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இது போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. அதாவது வீடியோ எண்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு கிவ்அவே இருக்குன்னு சொல்லியிருந்தேன், ஒரு முக்கியமான விஷயம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். என்ன கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி இந்த மந்த்து 8ஆம் தேதி வந்துச்சு அப்படின்னா 2 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆக போகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட், மெகா கிவ்அவே ஒரு ஈவெண்ட் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதில் என்ன அப்படின்னா, அதாவது வின் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கிஃப்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்குது. அதாவது நம்ம சேனலில் கிவ்அவே பண்ணியே கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 to 4 month இருக்கும். ஜனவரி மாதம் நம்ம வந்து கிவ்அவே கொடுத்துருந்தோம். லாஸ்ட்டாக வந்து ஸ்மார்ட் வாட்ச் வந்து கொடுத்துருந்தோம், கரெக்ட்டுங்களா? ஸோ இந்த தடக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம், ஒரு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிவ்அவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதில் உங்களுடைய சஜஷனை நான் வந்து கேட்டுட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை தான் நான் வந்து கேட்க போகிறேன். என்னுடைய ஓன் ஒப்பீனியன் நான் வந்து ஷேர் பண்ண போகிறது கிடையாது. நம்ம சேனல் நீங்கள் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு சேனலை கிளிக் பண்ணி கம்யூனிட்டின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல ஹோம் பேஜ் அப்படின்னு இருக்கும் இல்லையா, இந்த இடத்துல கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஓட்டு வந்து இந்த இடத்துல ஓட் பண்ணுங்கள். இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு. அதாவது உங்களுடைய ஒப்பீனியன் இந்த கொஸ்டின்ஸ் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. நம்ம வந்து இந்த அனிவர்சரிக்கு வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணுறவங்களுக்கு கேஷ் அவார்டு கொடுக்கலாமா, இல்லை டெக்னாலஜி ரிலேட்டடான ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து கொடுக்கலாமா, இல்லை உங்களுடைய ஓன் ஒப்பீனியன் உங்களுடைய சஜஷன் வேறு ஏதாவது கொடுக்கலாமா இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன வந்து சொல்கிறீங்களோ அது எல்லாமே நான் வந்து ஏற்றுக்கிடுவேன். எது அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா ஓட்டு நடக்குதோ அதையே நம்ம வந்து கொடுக்கலாம். டைம் வந்து கிடையாது, ரொம்ப ஷார்ட் அண்ட் டைமாக இருக்குது. அதனால் இமீடியட்டாக வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு ஓட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒப்பீனியன் இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள், உங்களோட சஜஷன் எதாக இருந்தாலும் ஷேர் பண்ணலாம். பட் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாக்டவுன், இந்த பேரண்டிங் சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் அவார்டு கொடுத்தா இன்னும் பெட்டராக இருக்கும், நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து கேஷ் அவார்டு வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 73% வந்து கேஷ் அவார்டு தான் வந்து அதிகமாக ஃபோக்கஸ் நடந்திருக்கு. நம்ம அதையே பண்ணலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களும் உங்களுடைய ஓட்டு வந்து பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இமீடியட்டாக போயிட்டு ஓட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நிறைய டாபிக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு டைம் கிடைக்காதனால வீடியோ எதுவுமே பப்ளிஷ் பண்ண முடியல. இந்த செகண்ட் அனிவர்சரி ரொம்ப சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷேர் பண்ண போகிறோம், நம்ம கொண்டாட போகிறோம். Stay connected. Thank you. God bless you.